வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை வந்து ரைடை நடத்துனாங்க பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் திடீர்னு துரைமுருகன் அவர்கள் டெல்லி போயிட்டு வந்திருக்காரு. பத்திரிகையாளர்கள் ஏன் திடீர்னு டெல்லி போயிருக்கீங்க, அமலாக்கத்துறை ரைடு நடக்குது, இந்த நேரத்தில் டெல்லி போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இலாக்கா சம்பந்தமாக டிஸ்கஷன் நடத்துறதுக்காக ஒரு இலாக்கா சம்பந்தமான மீட்டிங்காக தான் டெல்லி போயிருக்கேன், இடி ரைடுக்கெல்லாம் போல அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. இது டாபிக் 1. கமெண்ட் செக்ஷன்ல அவருடைய ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக், சாமி உங்களை பத்தி எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் இருக்கு பார்த்தீங்களா? அந்த டைலாகே எதிர்கட்சிகள் ஷேர் பண்ணி இப்போ கிண்டல் பண்றாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி, சிந்துவெளி பண்பாட்டு கருத்தரங்களை கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில கருப்பு நிற துப்பட்டா அணிந்த மாணவிகளுக்கு அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு திடீர்னு கருப்பு துப்பட்டாவை எடுத்து காட்டி இது மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு நிற துப்பட்டா அணிந்த மாணவிகளுக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு செய்தியை அண்ணாமலை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. இது என்ன மாதிரியான ஜனநாயகம், என்ன மாதிரியான இது ஒரு சர்வாதிகாரம் அடக்குமுறை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அடுக்கடுக்காக சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்தாரு. இப்போ பாஜகவினர் தமிழக மீடியாக்களை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. அண்ணாமலை கருப்பு நிற துப்பட்டா அணிந்த மாணவிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி எவ்வளவு பெரிய இஷ்யூ, இது அண்ணாமலை எடுத்து வந்து பேசியிருக்காரு. இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல மீடியாக்கள் வந்து செய்தியாக போட்டிருக்காங்க. மூணே மூணு மீடியாவை தவிர மீதி எல்லாமே செய்தி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த 3 மீடியா, கார்த்திகை செல்வனுடைய நியூஸ் 18, சுகிர்தாவுடைய நியூஸ் 7, ஏபிபி நியூஸ். இந்த 3 பேர் மட்டும் ஏன் நியூஸ் கார்டு அண்ணாமலை சொன்ன இதை வந்து நியூஸ்ல வந்து போடலை, என்ன நீங்களாம் நியூட்ரலான சேனல் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இப்போ இந்த டாபிக் பேசு பொருளாக மாறி இருக்கு. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுடைய முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் இருக்காரு பார்த்தீங்களா? அவர் அண்ணாமலையை வெகுவாக பாராட்டியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹிந்து சமய அறநிலையத்துறை இருக்கு பார்த்தீங்களா, அது கோவில்களை விட்டு வெளியேறணும் அப்படின்னு அண்ணாமலை கருத்து தெரிவிச்சிருக்காரு. பாராட்டுறேன் அண்ணாமலையை, இந்த ஒரு விஷயத்துக்காகவே ஹிந்து சமய அறநிலையத்துறையை கோவில்கள்ல இருந்து வெளியேற்றணும், bjp ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் சைனே அதுவாக தான் இருக்கும், கோவில்களில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு என்ன வேலை அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு தொடர்ச்சியாக. பொன்மாணிக்கவேல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்காகவே அவருக்கு தேர்தலில் தனி மெஜாரிட்டி கிடைக்கணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுறேன், இதுக்காக நான் வந்து பாஜகவுடைய ஆதரவாளர் அப்படின்னு அர்த்தம் இல்லை, அவர் போல்டா இந்த விஷயத்தை எடுத்து பேசுறாரு, அதுக்காகவே அவருக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டுறேன் அப்படின்னு பொன் மாணிக்கவேல் பேசியிருக்காரு. இப்போ அவருடைய கருத்து சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அதிரடி அப்படிங்கிறது அடுத்த டாபிக். என்ன நடந்திருக்கு? உலகத்திலேயே தேர்ட் லார்ஜஸ்ட் மெட்ரோ சிஸ்டம் இருக்கு பார்த்தீங்களா, மெட்ரோ ட்ரெயின் இருக்குல்ல, தேர்ட் லார்ஜஸ்ட் மெட்ரோ சிஸ்டம் உலகத்திலேயே இப்போ வந்து இந்தியா கிட்ட இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். உலகத்திலேயே மெட்ரோ சிஸ்டத்தில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது சீனாவாம். சீனா கிட்ட தான் அதிக மெட்ரோ கட்டமைப்பு இருக்கான். ரெண்டாவது, அமெரிக்கா மெட்ரோ ட்ரெயின் அதிகமாக இருக்கிறது, அதிக தூரம் பயணம் செய்கிறது ரெண்டாவது அமெரிக்காவா, மூணாவது பிளேஸில் இப்போ இந்தியா வந்து இருக்குது, இந்தியா முன்னேறி இருக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். பல ஐரோப்பிய நாடுகள், வளர்ந்த நாடுகள், பல்வேறு நாடுகள் எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளி இந்தியா மூணாவது பிளேஸுக்கு முன்னேறி இருக்கு மெட்ரோ சிஸ்டத்தில். வாழ்த்துக்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.